நாணுத்துறவுரைத்தல்.
காமம் உழந்து வருந்தினார்க்கு ஏமம் மடல் அல்லது இல்லை வலி.
காமத்தால் துன்புற்று காதலியின் அன்பு பெறாமல் வருந்தினவர்க்கு காவல் மடலூர்தல் அல்லாமல் வலிமையான துணை வேறொன்றும் இல்லை.
நோனா உடம்பும் உயிரும் மடல் ஏறும் நாணினை நீக்கி நிறுத்து.
காதலியின் பிரிவால் ஆகிய துன்பத்தை பொறுக்காத என் உடம்பும் உயிரும் நாணத்தை நீக்கி நிறுத்திவிட்டு மடலூரத் துணிந்தன.
நாணொடு நல்லாண்மை பண்டு உடையேன் இன்று உடையேன் காமுற்றார் ஏறும் மடல்.
நாணமும் நல்ல ஆண்மையும் முன்பு பெற்றிருந்தேன். காதலியை பிரிந்து வருந்துகின்ற இப்போது காமம் மிக்கவர் ஏறும் மடலையே உடையேன்.
காமக் கடும் புனல் உய்க்குமே நாணொடு நல்லாண்மை என்னும் புனை.
நாணமும் நல்ல ஆண்மையுமாகிய தோணிகளை காமம் என்னும் கடுமையான வெள்ளம் அடித்துக் கொண்டு போய் விடுகின்றது.
தொடலைக் குறுந்தொடி தந்தாள் மடலொடு மாலை உழக்கும் துயர்.
மடலேறுதலோடு மாலை காலத்தில் வருந்தும் துயரத்தை மாலை போல் தொடர்ந்த சிறு வளையல் அணிந்த காதலி எனக்குத் தந்தாள்.
மடல் ஊர்தல் யாமத்தும் உள்ளுவேன் மன்ற படல் ஒல்லா பேதைக்கு என் கண்.
மடலூர்தலைப் பற்றி நள்ளிரவிலும் உறுதியாக நினைக்கின்றேன். காதலியின் பிரிவின் காரணமாக என் கண்கள் உறங்காமல் இருக்கின்றன.
கடல் அன்ன காமம் உழந்தும் மடல் ஏறா பெண்ணின் பெருந்தக்கது இல்.
கடல் போன்ற காமநோயால் வருந்தியும் மடலேறாமல் துன்பத்தை பொறுத்து கொண்டிருக்கும் பெண் பிறப்பைப் போல் பெருமையுடைய பிறவி இல்லை.
நிறை அரியர் மண் அழியர் என்னாது காமம் மறை இறந்து மன்றுபடும்.
இவர் நெஞ்சை நிறுத்தும் நிறை இல்லாதவர், மிகவும் இரங்கத்தக்கவர் என்று கருதாமல் காமம் மறைந்திருத்தலைக் கடந்து மன்றத்திலும் வெளிப்படுகின்றதே.
அறிகிலார் எல்லாரும் என்றே என் காமம் மருகில் மருகும் மருண்டு.
அமைதியாய் இருந்ததால் எல்லாரும் அறியவில்லை என்று கருதி என்னுடைய காமம் தெருவில் பரவி மயங்கிச் சுழல்கின்றது.
யாம் கண்ணிற்கான நகுப அறிவில்லார் யாம் பட்ட தாம்படா ஆறு.
யாம் பட்ட துன்பங்களை தாம் படாமையால் அறிவில்லாதவர் யாம் கண்ணால் காணுமாறு எம் எதிரில் எம்மைக் கண்டு நகைக்கின்றனர்.